கோவை துடியலூரை அடுத்துள்ள வடமதுரை அருள்மிகு விருந்தீஸ்வரர் திருக்கோவிலில் ஐப்பசி பௌர்ணமியை ஒட்டி நடைபெற்ற அன்னாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. உலக ஜீவராசிகளுக்கு அரிசி உணவை அபிஷேகம் செய்து படைக்கும் இந்த அன்னாபிஷேக விழா சிவபெருமானின் அருளை பெறும் முக்கிய ஆன்மீக நிகழ்வாக கருதப்படுகிறது. அன்று சிவபெருமானின் மேனியில் சாற்றப்படும் ஒவ்வொரு பருக்கை சோறும் ஒரு சிவலிங்கத்தை போன்றதாக கருதப்படுவதால் அந்நாளில் தரிசனம் செய்தால் கோடிலிங்க தரிசன பலன் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக அருள்மிகு விருந்தீஸ்வரர் மீது பல்வேறு வகையான பழங்கள், காய்கறிகள், இனிப்புகள், கார வகைகள், மேலும் ஐம்பது கிலோ அரிசியால் செய்யப்பட்ட அன்னம் அர்ப்பணிக்கப்பட்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு பூஜை மற்றும் ஆராதனை நடைபெற்றது. அன்னாபிஷேக விழாவிற்கு பின் விருந்தீஸ்வரர் மீது அர்ப்பணிக்கப்பட்ட அன்னம் பக்தர்களுக்கு அன்னதானமாக வழங்கப்பட்டது. நூற்றுக்கணக்கான பக்தர்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டு விருந்தீஸ்வரர் அருள் பெற்றனர். முன்னதாக கோவிலை சுற்றி காங்கிரீட் சாலை அமைக்கும் பணிக்காக பூமி பூஜை நடைபெற்றது. விழாவில் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் பி வி மணி தலைமையில் அறங்காவலர்கள் சாமிநாதன், அம்சவேணி பழனிசாமி, முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் கார்த்திக் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். பூஜை மற்றும் அபிஷேக நிகழ்வுகளை கோவில் பூசாரி தயாநிதி குருக்கள் நடத்தினர். விழா ஏற்பாடுகளை L M W Asokan, R T O Palanisamy, Velmurugan, தம்பி பார்த்திபன், வக்கீல் கதிர்வேல் உள்ளிட்டோர் மற்றும் கோவில் அன்னாபிஷேக குழு, பிரதோஷ குழு, சஷ்டி குழுவினர் ஒருங்கிணைத்து சிறப்பாக செய்திருந்தனர்.